வசந்தி, வசந்தி.
என்னங்க, சொல்லுங்க.
ஏட்டி, நான் வேலைக்கு கிளம்பியேன். என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இங்க வாயேன்.
என்ன, சொல்லுங்க.
நான் வேலைக்கு போயிட்டு அப்படியே தங்கச்சியும் சாயங்காலம் போய் கூட்டிட்டு தான் வருவேன். வர்றது கொஞ்சம் லேட் ஆகும். என்ன?
நான் அப்ப உங்ககிட்ட அவ்வளவு தூரம் சொன்ன பிறகு நீங்க என் பேச்ச கேட்க கூடாதுன்னு தான் இருக்கிறீங்க, அப்படிதானே? இருங்க, போங்க போங்க.
ஏன் சொல்லிட்டு போறேன்னா, சும்மா நச்சு நச்சுன்னு இருந்துட்டு போன் அடிச்சுக்கிட்டு இருக்காத, சரியா? நான் தங்கச்சியை கூட்டிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகும். ஆ, ஓகேயா?
என்னவோ உங்க இஷ்டம் போல பண்ணுங்க. ஆனா ஒண்ணு, நான் இன்னைக்கு சாயங்காலம் நான் எங்க அம்மைய வீட்டுக்கு போறேன், புரியுதா?
அம்மைய வீட்டுக்கு காலையில போயிட்டு சாயங்காலம் வந்துரு. சாயங்காலம் தங்கச்சி வந்த அப்புறம் போக முடியாது இல்லையா? காலையிலே போயிரு.
சும்மா தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, என்னவோ பண்ணுங்கங்க. சும்மா என்ன தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதுங்கன்னா. கடைசி ஒரு டைம் கேக்கேன், இன்னைக்காவது என் கூட நகை எடுக்க வர முடியுமா முடியாதா?
முடியாது வசந்தி.
ஓ, அவ்வளவு தூரம் ஆயிட்டு இல்லையா? சரி, நான் காலையில எங்க அம்மைய வீட்டுக்கு போறேன்.
அதான் போன்னு சொல்லியாச்சு இல்லையா? கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் போயேன்.
அம்மைய வீட்டுக்கு போக மட்டும் பெர்மிஷன் தந்திருக்கியாவ. அம்மைய வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு காலையில வந்து நகையை எடுத்துட்டு வந்துடானாமா. எப்பா எப்பா, எத்தனை நாளா கேட்டுட்டு இருக்கேன், மனசாட்சியே இல்லாதவன். சரி, அப்ப நான் போயிட்டு வாரேன்.
ஆ சரி வசந்தி, பிள்ளையும் கூட்டிட்டு போறியா எப்படி?
இல்ல இல்ல, நான் எங்க அம்மா கொஞ்சம் அரிசி எல்லாம் தருவேன்னு சொன்னாவ, அதனால நான் மட்டும்தான் போயிட்டு வர போறேன். பிள்ளை உமா கிட்ட தான் விட்டுட்டு போறேன்.
சரி, பின்ன பார்த்து போயிட்டு வா.
இதுக்கு மட்டும் ஒரு குறவும் கிடையாது. போங்க நீங்க முதல்ல.
என்னதான் சொன்னாலும் தெரு தெருன்னு தாம்மா நிப்பா. ஒரு நாளாவது நம்மள சிரிச்சுக்கிட்டு வேலைக்கு அனுப்பியாளாக்கும்.
சிரிச்சுக்கிட்டு தானே அனுப்புறேன் அனுப்புறேன், போங்க. கையில இருக்க பைசா கரைய முன்னாடி அதை போய் ஃபர்ஸ்ட் ஒரு பவுன் ஆக்கிடலாம். நீ போய் கிளம்பு வசந்தி. யார் உன்னை அணை போட்டு தடுப்பா? போ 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 போ.
வாங்கம்மா, உள்ளதான் வசந்தி இருக்கா, உள்ள போங்க.
வசந்தி, வசந்தி, எங்க? உள்ளதா இருக்கா போன்னு சொன்னா இங்க ஒருத்தரையும் காணல. வசந்தி, வசந்தி. ஆ, என்ன வரேன் அத்தே. என்ன ஆண்டி? என்ன, எங்க கிளம்பிட்டா? இது என்ன துணி? ஆண்டி, அது வந்து நான் எங்க அம்மா வீட்டுக்கு வர போயிட்டு வரணும், அதுக்குதான். அம்மைய வீட்டு தானே போறா? ஏதோ ஃபேஷன் ஷோக்கு ஃபேஷன் ஷோ போற மாதிரி இப்படி நிக்கியா? ஆ?
சாரி எங்க? ஓ நோ, என்னைக்குமே அந்த சாரி கட்டி கட்டி எனக்கு அழுக்காகிட்டுடா, அதனால தான் இன்னைக்கு மாத்திட்டேன். தெரியாம தான் கேக்கேன், சாரி கட்டினா அத்தை அத்தைன்னு கூப்பிடியா? இத மாதிரி ஏதாவது துணி போட்டா மட்டும் என்ன ஆண்டி ஆண்டின்னு சொல்லியா? ஓ நோ, அது வந்து என்ன மாடர்ன் ட்ரெஸ் போட்டு நான் மாடர்ன் கேர்ள் ஆயிடுவேன்டா, அதனால தான். சும்மா சொல்லக்கூடாது, இருந்தாலும் இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா தான் இருக்கு வசந்தி, அழகா இருக்கா. Thank you aunty. Okay okay. Radhika வேற சாயங்காலம் வரேன்னு சொல்லியிருக்கியா. அவளை இவ நல்லா பாக்கணும்னா இவகிட்ட இப்படி அஞ்சாறு ஐஸ் போட்டாதான் நடக்கும். எல்லாம் என் நேரம். ஆண்டி, உமா வீட்ல இருக்காளா? வீட்டுலதான் இருக்கா, போ போய் பாத்துக்கிட்டு வா. ஓகே ஆண்டி, நான் வந்து ஷியானா அங்க விட்டுக்கிட்டு உமா கிட்ட லைட்டா சொல்லிட்டு கிளம்புறேன். Bye aunty. Bye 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 bye. என்னம்மா நடிச்சுக்கிட்டு போறா? நல்ல சோள கட்டு பொம்மைக்கு பேண்ட் சட்டை போட்ட மாதிரி இருக்கு. போறா பாரு எப்படி எல்லாம் போட்டு வெளியே கேவலமா இருக்காதோ என்னமாமா. எது எப்படியோ, நம்ம பிள்ளைய நல்லா பார்த்தா போதும். ரேவதிக்கு வேற வேலை எடுத்து கொடுக்கேன்னு சொல்லியிருக்கியா, அது வரை எவ்வளோ என்னதாவது சொல்லிதான் பார்க்கணும். ஆண்டி, வெளியே போனீங்கன்னா கதவை லாக் பண்ணிட்டு போங்க. Okay okay. சரி சரி. இந்த ஒன்னே இங்கிலீஷ்ல தெரிஞ்சு வச்சிருப்பா போல. ஓகே ஓகேன்னு வாரா இல்லவா?
உமா ஃபோன் பண்ணியிருந்தா என்ன உமா?
சின்ன பொண்ணு, இன்னைக்கு வேலை இல்லையாம் பாத்துக்க. இனி ஒரேடியா திங்க கிழமையில இருந்து தானா. அத சொல்லதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். நீ வேற வேலை கிளம்பிடக்கூடாது பத்தியா, அதுக்குதான்.
என்ன உமா சொல்லியா? திங்கக்கிழமையா? ச்சே, நான் வேற காலையிலேயே முட்டை எல்லாம் பெருக்கி சமையல் எல்லாம் பண்ணி என் மாமியாருக்கெல்லாம் எடுத்தான் வச்சுட்டேன் பாரு.
சரி விடா, வேலை தான் முடிஞ்சு, அதுக்கு ஏன் வருத்தப்பட்டுட்டு இருக்கா? 4 முடிய பாத்தியா?
இல்ல உமா, 4 மணி நான் இன்னும் பார்க்கல, போய் பார்த்துட்டு வருவோமா?
ஆ சின்ன பொண்ணு, இன்னைக்கு வேலையும் தான் இல்ல, வீட்லயும் எல்லா வேலையும் முடிஞ்சு சும்மா தானே இருக்கோம். நாகர்கோயிலுக்கோ இல்லைன்னா மண்டே மார்க்கெட்டுக்கோ சும்மா ஃப்ரீ பஸ்ல போயிட்டு வருவோமா எப்படி?
ஆ பின்ன போவோமா? ஆ, என் மாமியார் முன்னாடி மாதிரி இல்லை வா, இப்ப என்ன கேட்டாலும் ஒன்றும் சொல்லுது பாத்துக்க, போமா?
சரி சரி, நான் என் மாமியார்கிட்ட காய்கறி எல்லாவது வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு வசந்தி அக்காளையும் கூட்டிட்டு போவோமா? வா, என்ன காலங்காத்தாலேயே இப்படி வாரா சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு
தெரியலையே. என்ன உமா, ரெண்டு பேரும் இங்க நிக்காவ, அவி முகம் மட்டும் ஏன் அங்க நிக்குது?
தெரியலையே சின்ன பொண்ணு. என்ன ரெண்டு பேரும் கிளம்பி வந்துருக்கிறிய, என்ன விஷயமோ? என்ன சின்ன பொண்ணு, தெரியாம கேக்குறேன், நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
அது வந்து என் பிள்ளைய அடுத்த வருஷமும் சிபிஎஸ்சியில் போடலாமா, இல்லை மெட்ரிக்ல போடலாமா, இல்லை தமிழ் மீடியத்திலேயே நிறுத்திடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஒரு முடிவும் கிடைக்கல கீதா. என்ன பண்ண சொல்லலாம்?
நான் உன் குடும்ப விஷயங்களை பத்தி எல்லாம் கேட்கல, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
என் மனசுல ஒரு வாரமா இதுதான் கீதா ஓடிட்டு இருக்கு. ஏன், ஏதாவது சொல்யூஷன் ஏதாவது கொண்டு வந்திருக்கிறியா என்ன?
இங்க பாரு சின்ன பொண்ணு, தேவையில்லாம பேசாத. நீ மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? அட நிறுத்துங்கடி. ஆளாளாக்குல மனசுல என்ன நினைச்சிய மனசுல என்ன நினைச்சியன்னு கேட்டுட்டு இருக்கிறிய. அவ மனசுல உள்ளதை அவ சொல்லியாச்சு. உங்க மனசுல உள்ள நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். ஏய் வாயை ஷட் அப் பண்ணுடி. நான் உன்கிட்ட எதுவும் பேசல, நான் சின்ன பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கேன். மஞ்ச மண்டை வாங்கிராத பாத்துக்க. யார பார்த்து ஷட் அப் பண்ண சொல்லியா? யாரு நீ? யாருடி என் வீட்டு முன்ன வந்து நின்னுட்டு என்ன ஷட் அப் பண்ண சொல்ற? நான் தேவையில்லாம யார்கிட்டயுமே பேச வரல. சின்ன பொண்ணு, எதுக்கு ஃபைன் பண்ண வச்சா? நீ ஃபைன் போட்டு வேணுமா? என்ன நியாயம் இது?
ஏன் நீ மட்டும் குழுவுக்கு யாராவது 5 நிமிஷம் லேட்டா வந்தா ஃபைன் போடு ஃபைன் போடு சொல்லிட்டு எத்தனை நாள் ஃபைன் போட்டிருக்கா? நாங்க என்ன கெட்டாமலா இருந்தோம்? 5 மணிக்கு குழுவுக்கு நீங்க 5:30 5:45 உங்க விருப்பத்துக்கு வருவிய, நான் பார்த்துக்கிட்டா இருக்கணும்.
அப்படியே நான் என் இஷ்டத்துக்கு தான் வந்தாலும் நான் குழு தலைவர். நான் வந்த அப்புறமா தான் குழு ஸ்டார்ட் ஆகணும். எல்லார்கிட்டையும் காசை பிரிச்சுக்கிட்டு நீ ஃபைன் போட்டுட்டு குழுவை பிரிக்கிறதுக்கு நீ யாரு?
பாரு கீதா, ரொம்ப நீட்டாத. நீ குழு தலைவர்னா நான் குழு மெம்பர், புரியுதா? தலைவரே சரியா இல்லைன்னா மற்ற எல்லாரும் எப்படி சரியா இருப்பாவ? அதான் எல்லாருக்கும் 50 50 ரூபா ஃபைனு கண்டிப்பா கெட்டித்தான் ஆகணும்.
நீ ஃபைன் உன் விருப்பத்துக்கு போட்டு வச்சா நாங்க எல்லாம் கட்ட முடியாது. உன்கிட்ட கேட்டுக்கிட்டு தானே உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு சின்ன பொண்ணு. தேவையில்லாம ஃபைன் போட்டு வச்சிருக்கா ஃபைனு.
இது என்ன நியாயமா இருக்கு? ஃபைன் கண்டிப்பா கட்டியே தான் தீரணும். அது யாரா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் சரி.
ஏய் உமா, என்ன சண்டை போட்டுட்டு இருக்காளுவ?
நீ மட்டும் எத்தனை நாள் எத்தனை பேருக்கு ஃபைன் போட்டு அந்த ஃபைன் பைசா கணக்குலயே வராது. ஆனா உன் விருப்பத்தை நீ என்ன வேணாலும் பண்ணலாம், அப்படிதானே?
எத்தனை வாட்டி தான் சின்ன பொண்ணு சொல்றது, நான் குழு தலைவர், நான் அப்படிதான் இருப்பேன். நான் எல்லாருக்கும் நான் தான் ஃபைன் போடுவேன், எனக்கு யாரும் போடக்கூடாது. இங்க பாரு, கத்தாத. ஏற்கனவே 4 எலும்பும் கொஞ்சம் சதையும் தான் இருக்கு. கத்தி கத்தி அதையும் குறைச்சிடாத. ஏய் நீ வாயை மூடுடி, நான் உன்கிட்ட எதுவும் பேசல. என்கிட்ட பேசலன்னா என் காதுல கேட்டா நான் பதில் சொல்லதான் செய்வேன். நீ மட்டும்தான் பெரிய இவ மாதிரி சிங்கு சிங்குன்னு ஆட்டாத. என்ன பெரிய குழு தலைவர்னா பெரிய பதவி எதுக்கு உன் தலையில வச்சிருக்குன்னு நினைக்கிறியோ? அடுத்த வாரமே உன்னை குழு தலைவியா இருக்கிற உன்னை குடும்ப தலைவியா மாத்தி விடலைன்னா பாரு. ஏய், ஆல்ரெடி நான் என் வீட்டுல குடும்ப தலைவி தான், நீ எல்லாம் மாத்த தேவையில்லை. வாய மூடிக்கிட்டு போறியா? ஃபைன் போட்டது போட்டதுதான், கெட்டித்தான் ஆகணும். அது யாரா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் சரி. என்ன வசந்தி அக்கா, இதெல்லாம் கண்டுக்க மாட்டீங்களா? ஆவி நம்ம பக்கம் திருப்பி விட்டுட்டாளே.
என்ன நாலு முடி, இதெல்லாம் நீங்க தான் சொல்லிவிட்டு எல்லாரும் வந்திருக்காவளோ?
நான் ஏம்ல சொல்லி கொடுக்க போறேன், நீ ஏம்ல என்கிட்ட கத்தியா? வசந்தி அக்கா இல்ல எந்த கொக்கா சொன்னாலும் போட்ட ஃபைனை மாத்த முடியாது. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டு, போங்கண்ணா. இதா வா, அப்புறமா பாத்துக்கலாம். அவங்க இஷ்டத்துக்கு ஃபைன் போட்டா கெட்டது நம்ம என்ன கேனையா? வா, நீ ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? திமிரு பிடிச்சி ஆடி ஆளுவாக்கா, ரொம்ப தான் திமிரு பிடிச்சி ஆடி ஆளுவ. பாப்போம் எவ்வளவு நாள் ஆடி ஆளுவ நீ. நீ வா கீதா. ஆறா என்ன ஆட்டம் ஆடிட்டு போறாளோ நீ? என்ன அவியெல்லாம் உங்க கேங்கு தானோ? சொல்லியா கூட்டிட்டு வந்திய? நீங்க முன்னாடி போங்க, நான் ஒண்ணும் தெரியாத மாதிரி பின்னாடி வரேன். நீ இழுவ தேவையில்லாம என்னைய அவியல கனெக்ட் பண்ணி பேசாத பாத்துக்க. சின்பான், how is my costume?
வெளியே போயிடாதுங்க, நாய்கி துரத்துற போகுது.
வான அப்புறம் உங்களுக்கு பொறாம. ஏய், நான் எங்க அம்மா வீட்டு வரை போயிட்டு வரேன் உமா. பிள்ளைய பாத்துக்க, அத்தையும் பாத்துக்க. என்ன வாரத்துல 4 நாள் அம்மா வீடு அம்மா வீடுன்னு போறிய, என்ன விஷயமோ? ரேஷன்ல வாங்கி வச்ச அரிசி இருக்காம்னா அதை எடுக்கிறதுக்கு தான் போறேன், வேற ஒண்ணும் போகல. ரேஷன் அரிசியை வாங்கிட்டு வர்றதுக்கு இந்த கோலத்திலே போறிய? சரிடா, எனக்கு டைம் ஆகுது. பஸ் விட்டு அப்புறம் பஸ் கிடைக்காது, நான் கிளம்பட்டாடா.
நாலு முடி, அது என்ன இப்படிப்பட்ட ட்ரெஸ் போட்டா மட்டும் வாய் ஒரு வாக்குல கோணிக்கிட்டு போகுது?
ஃபேஷன். பாய்டா. அப்புறம் இழுவ, ஈவினிங் உன் மைனியார் கூட்ட வராளாம். மறந்துடாத அவளுக்கு சமைச்சு வைக்க. இந்த தடவைலாம் அத்தான் கூட்டிட்டு வந்து அவங்களே வச்சு பாக்கட்டு, என்னாலெல்லாம் முடியாதுக்கா. ஏய் வந்து சண்டை போடலாம்டா, நான் வேற ஹாப்பி மூட்ல கிளம்பி இருக்கேன். இப்ப சண்டை போடுறதுக்கு டைம் இல்ல, வரட்டா? பாய்டா.
என்ன உமா, உன் அக்கா கிளம்பி போறத பார்த்தா ரேஷன் அரிசி வாங்க போறவள மாதிரியா இருக்கு.
கண்டிப்பா இல்ல சின்ன பொண்ணு, அவ எங்கேயோ போயிட்டு போறா கழுத. நம்ம நாகர்கோயிலுக்கு போயிட்டு வருவோமா?
சரி, போயிட்டு வருவோம்.
ஓகே சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் சுத்தி பார்த்துட்டு எடுத்துட்டு வரும்போது டைம் கரெக்டா இருக்கும், போலாமா?
Okay okay.
ரெண்டு பிள்ளைகளையும் எங்க மாமியார்ட்ட கொண்டு விட்டுட்டு ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு வாரேன், நீயும் கிளம்பி வா என்ன?
ஓகே உமா, போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.